Hello everyone, welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கணக்கன்பட்டியில் இருக்கக்கூடிய மூட்டை சுவாமிகள் அவருடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டுருக்கோம். இந்த கணக்கன்பட்டியிலே பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல வந்து நம்ம வழிபாடு செய்கிறதுக்கு கோவில்கள் வந்து இருக்குது. அதில் முதல் கோவில் வந்து எது முக்கியமான கோவில்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணக்கன்பட்டியில் அவருடைய ஜீவ சமாதி தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இரண்டாவதாக வந்து அவருடைய வீடு, அவர் வந்து சின்ன வயசுலேருந்து பிறந்து வளர்ந்த வீடை வந்து நம்ம பார்க்க போகிறோம். மூணாவதாக வந்து ஊர்லேயே வந்து அவரை வழிபாடு செய்து ஒருத்தருக்கு வந்து ஒரு வேண்டுதல் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இடத்துல அவருக்காக வந்து ஒரு கோவில் கட்டியிருக்காரு. அந்த கோவிலுக்கு பேர் வந்து தபோவனம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதையும் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அந்த தபோவனத்தில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அவருக்காக வந்து ஒரு பெரிய சிலையும் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஜீவசமாதியில் வந்து நம்ம சிலைகள் வந்து எதுவும் பார்க்க முடியாது, அவருடைய சமாதியை தான் வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம். பட் தபோவனத்தில் வந்து நம்ம வந்து அவருக்கு வந்து சிலை வச்சுருக்காங்க. அந்த சிலையை நம்ம பார்த்து வழிபாடு செய்ய போகிறோம். இந்த மூணையும் வந்து இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஜீவசமாதியை போய் பார்த்துடலாம் வாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சத்குரு ஜீவசமாதிக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கும். அதை நீங்கள் பார்த்தோன்னே நீங்கள் அங்கிட்ட திருப்பிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வந்து கிரவுண்டு, பெரிய கிரவுண்ட் இருக்குங்க. நீங்கள் எத்தனை வண்டியில் வந்தாலும் சரி, பஸ்ஸு, லாரி, நீங்கள் ஹெலிகாப்டர்லேயே வந்தாலும் நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெரிய இடம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி பஸ்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வர்றதுக்கு டைரெக்டாக பஸ்ஸும் இருக்குது. இல்லை நீங்கள் வந்து வெளியூர் போகிற பஸ்ஸில் ஏறி கணக்கன்பட்டியில் இறங்குனீங்கன்னா ஷேர் ஆட்டோஸும் வந்து மெயின் ரோட்லேருந்து இங்கே ஜீவசமாதி வர்றதுக்கு இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுலேயும் நீங்கள் வந்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து டூரிஸ்ட் வேனு, காரு இது மாதிரி எதில் வந்தாலும் நீங்கள் வந்துக்கலாம். அன்சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இந்த பார்க்கிங்கில் நீங்கள் நிறுத்தணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உள்ள வரைக்குமே போய்க்கலாம். ஜீவசமாதிக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பார்க்கிங் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் நிறுத்திக்கலாம். அதில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நடக்கிற தூரம் வந்து ரொம்ப கம்மி. ஸோ வந்து வயதானவர்கள் வந்து இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் நான் அந்த மாதிரி சொன்ன மாதிரி ஜீவசமாதிக்கு பக்கத்தில் போய் நிறுத்திக்கோங்க. இந்த பார்க்கிங்லேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செக் போஸ்ட் மாதிரி ஒன்று வரும். அதிலிருந்து நீங்கள் உள்ளே போனால் உள்ளே வந்து பார்க் பண்ணிக்கலாம். இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் மட்டும் இல்லை, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதாகட்டும், குளிக்கிறதுக்கும் ஆகட்டும், இங்கே வந்து உங்களுக்கு டாய்லெட் இருக்குது. இங்கேயும் ஒன்று இருக்குது. உள்ளே நம்ம போன உடனே இந்த கேட்டை ஒட்டி உள்ளே இன்னொரு வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குது. இதுதான் கோவில். கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வரைக்கும் பார்க்கிங் இருக்குது. இதுலேயும் வந்து பின்னாடியும் வந்து நான் பெரிய இடம் இருக்குது. நீங்கள் பார்க் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். வயதானவர்களை நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்கன்னா இங்கே நிறுத்துறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். கால் சுட்டுச்சு அப்படின்னா நீங்கள் செப்பல் போட்டு வாங்க. இங்கே வந்து நீங்கள் செப்பல் ஸ்டாண்ட் இருக்குது.
செப்பல் வந்து நீங்கள் அங்கே விட்டுக்கலாம். நீங்கள் வந்து அன்னதானம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குது பாருங்கள். அங்கே வந்து நீங்கள் நன்கொடை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுத்துக்கலாம். உள்ளேயும் வந்து நன்கொடை கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து விசேஷ காலங்களில் ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஏதாவது நடத்தும் பொழுது இந்த இந்த மாதிரி இடத்துல வந்து ஃபங்க்ஷன்ஸ் வந்து நடத்துவாங்க. பெரிய ஷெட்டு போட்டிருக்காங்க. இப்போ வந்து எல்லோரும் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே ஏதாவது பூஜை பொருட்கள் வாங்குறது அப்படின்னா கடைகள் இருக்குது. அங்கே கடைகள்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அரிசி எல்லாமே நீங்கள் இங்கேயே வாங்கலாம். இங்கே நீங்கள் அன்னதானம் நன்கொடையும் கொடுத்துக்கலாம். இங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குது. இதுவும் வந்து நீங்கள் அன்னதானம் வந்து கொடுத்துக்கலாம். அப்படியே நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா இங்கே பக்கத்துலேயே வந்து ஜீவசமாதி இருக்குது. இதுதான் வந்து கணக்கன்பட்டி ஐயாவினுடைய ஜீவசமாதி. நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. இப்போ வந்து ஆடி மாதம், அதனால் வந்து வழிபாடு சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. வெளியூர்லேருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கணக்கன்பட்டிக்கு வந்தால் எந்தெந்த இடத்துலலாம் வந்து நம்ம போய் வழிபடணும், எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்குதுன்னு சொல்லி ஒரு டவுட் வரும். அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். கணக்கன்பட்டியில் நான் சொன்ன மாதிரி மூணு இடத்துலையும் வந்து வழிபாடு செய்யுங்க. முதல் இடம் வந்து இந்த ஜீவசமாதிக்கு வந்துருங்க. இங்கே நீங்கள் வரும்பொழுது ஐயாவுக்கு பிடிச்ச நறுக்கு புகையிலையும் பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் வந்து சாப்பாடு வந்து நீங்கள் யாருக்காவது அன்னதானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அரிசி மூட்டை, அது வந்து ஒரு கிலோவோ அஞ்சு கிலோவோ ஒரு மூட்டையோ நீங்கள் வந்து எது வேணாலும் வாங்கி கொடுத்துக்கலாம். இங்கே வந்து இங்கே அன்னதானம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் நோயில்லா வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெருகும் அப்படிங்கிறது வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இங்கே வந்து நீங்கள் என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஜீவசமாதியில் அவ்வளோ பவர் இருக்குது. நிறையா பேர்த்துக்கு வெளியூர்லேருந்து மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலேருந்து கூட வராங்க. சிங்கப்பூர், மலேசியாவில் கூட இவருக்கு கோயில்கள் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து இவருடைய பவர் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஸோ வந்து உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இவரை வந்து வேண்டிக்கோங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வைங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நம்புங்க. நீங்கள் எங்கள் ஜீவசமாதிக்கு வழிபாடு செய்கிறதுக்கு வரும்போது நீங்கள் ஜீவசமாதி சுற்றி வந்து சாமி கும்பிட்றதுக்கான வழிமுறைகளும் இருக்குது. கூட்ட டயத்தில் வந்து அதை விடமாட்டாங்க. இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா அவர் எல்லாத்துக்கும் ஞான உபதேசம் சொல்லும்போது இந்த கல் மேலே உட்காந்து தான் சொன்னார். அதனால் கல்லை வந்து பத்திரமா வச்சுருக்காங்க. இது வந்து அவர் உட்காந்துருந்த ஒரு சேரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்காக ஒருத்தர் வந்து செஞ்சு கொடுத்த பளிங்கு கல்லில் இருக்கக்கூடிய சிலை. இது வந்து டேமேஜ் ஆகக்கூடாது, அழுக்காகக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால இங்கே கண்ணாடி வந்து போட்டு வச்சுருக்காங்க. அந்த கண்ணாடியில் இருக்கக்கூடிய கேப்பில் யாரோ ஒரு தடவை காசு போட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் அதில் வந்து இப்போ உண்டியல் நினச்சி காசு போட்டுட்ருக்காங்க. பட் அது உண்டியலெல்லாம் கிடையாது. சிலையை வந்து டேமேஜ் ஆகாமல் வைக்கிறக்கூடிய ஒரு பாதுகாப்பு. சரி, இப்போ நம்ம வந்து ஜீவசமாதி பார்த்துட்டு வழிபாடு பண்ணியாச்சு. இது மட்டும் இல்லாமல் வெளியில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, இங்கே என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கா காமிக்கிறேன். அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஜீவசமாதிக்கு உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு இடமும் இருக்குது. இது வந்து மயில் தோகையிலேயே அவருக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. அதையும் வந்து உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். முதல்ல வந்து இங்கே உள்ளுக்குள்ளேயே வந்து இந்த இடத்துல வந்து சின்ன சின்ன கடைகள் வந்து போட்டிருந்தாங்க, அந்த திங்ஸ் வந்து விற்கிற மாதிரி. பட் வந்து கூட்டம் வந்து அதிகமாக வரும்பொழுது கண்ட்ரோல் பண்ண முடியாத காரணத்தினால அந்த கடைகளை வந்து வெளியே மாற்றிட்டாங்க. சிறப்பு பூஜைகள் வந்து எப்பப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளெக்ஸில் இருக்குது. நீங்கள் இதை பாஸ் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கோங்க. தினசரி பூஜை நேரங்களும் அதாவது விசேஷ நாட்களும் வந்து என்னென்ன அப்படிங்கிறது இந்த போர்டில் இருக்குது. அதையும் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இங்கே புதுசாக வந்து இங்கே ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஐயாவுடைய ஜீவ சமாதிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம். இங்கே வந்து இது ஃபுல் ஃபினிஷ்டு ஆனதுக்கப்புறம் நீங்கள் திருமணங்கள் ஏதாவது வைக்கிறதா இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். எவ்வளோ பெருசுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். ரொம்ப பெருசாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. கோவில்லையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல்லுமே வந்து சூப்பராக பண்ணிக்கலாம். ஐயாவினுடைய ஃபோட்டோவும் வந்து அங்கே வச்சுருக்காங்க. இதை வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் இன்னொரு தடவை நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இங்கேயும் வந்து உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. இதை முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே லெஃப்ட் சைடில் உள்ளே போனீங்க அப்படின்னா அன்னதான மண்டபம் இருக்குது. இந்த அன்னதான மண்டபம் செல்லும் வழி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி தினசரி காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் அன்னதானம் நடைபெறும். அதனால் நீங்கள் எந்த டயத்துக்கு வந்தாலும் நீங்கள் வந்து நீங்கள் அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நீங்கள் கணக்கன்பட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னா பஸ் ஃபெசிலிட்டி ஆகட்டும், இல்லை ஆட்டோவாகட்டும், உங்களுக்கு வந்து டாய்லெட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து இங்கே இருக்குது. சாப்பாடாக சாப்பாடும் இருக்குது. காலையில் ஏழு மணிலேருந்து உங்களுக்கு நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடும் அவைலபிள் தான். ஸோ இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. சாப்பிட்டு மரத்தடியில் ஜம்முன்னு ஒரு தூக்கத்தை போட்டு நிம்மதியாக நீங்கள் வீட்டுக்கு போய் சேரலாம். ஐயாவோட அருள் வாங்கிட்டு. ஒரே ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அன்னதானம் நன்கொடை பெருமிடம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நன்கொடைகளை வந்து கொடுத்துட்டு போங்க. ஏன்னா அந்த மாதிரி நன்கொடைகள்னால தான் காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு வரைக்கும் அவங்க சாப்பாடு வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. அன்னதான மண்டபத்தையும் உள்ளே போய் காமிச்சிட்டு நாங்களும் வந்து சாப்பிட போகிறோம். இதுதான் வந்து அன்னதான மண்டபம். செல்ஃப் சர்வீஸ் தான் இப்போ நம்ம பண்ணிக்கணும். இப்போ வந்து இங்கே டேபிள்லாம் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். அந்த லாஸ்ட்டில் ஐயாவோட ஃபோட்டோ பக்கத்தில் வரிசையாக வந்து சாப்பாடு போடுவாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம் அது மாதிரி போடுவாங்க. நம்ம போய் வாங்கிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கணும். தட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம கழுவி கொண்டு வந்து இங்கே வச்சிடணும். நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களால் முடிஞ்ச நன்கொடையை வந்து செலுத்தியாச்சு. ரெண்டு பேரில் ரெண்டு ரசீது வாங்கிட்டோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து நீங்கள் நன்கொடை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். வாட்ஸ்அப் சேனலில் சேரணும்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜீவசமாதியிலேருந்து நம்ம வெளியில் வரும்பொழுது ஐயா அவர்கள் ஒரு மரத்தடியில் உட்காந்து ஒரு கல்லில் உட்காந்து எல்லாத்துக்கும் ஞான உபதேசம் செஞ்ச ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்தையும் இப்போ நம்ம காமிக்கிறேன். அடுத்து வந்து அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவர் ஒரு மரத்தை வந்து சுத்த சொல்லுவார். அந்த மரமும் எங்கே இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதை டீட்டெயில்டாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் வந்து ஏற்கனவே போட்ட வீடியோவில் அந்த மரத்தை சுற்றி வந்தே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையும் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குடில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து அவர் வந்து ஒரு கல் மாதிரி இருக்கும், அதில் உட்காந்து எல்லாத்துக்கும் ஞான உபதேசம் சொன்ன இடம். ஸோ இதை வந்து நீங்கள் நான் வந்து பார்க்கும் பொழுது வழிபாடு செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அவர் வந்து ஒரு மரத்தை சுத்த சொல்லுவார் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து எந்த மரம் அப்படின்னா இந்த மரம் தான். விரிய மரம்னு சொல்லி ஒரு போர்டு போட்டிருக்கோம், அதுதான். நீங்களும் வந்து சுற்றி வந்து வழிபாடு செய்யுங்க. அவர் வாழ்ந்த வீடும் இங்கே இருக்குது, அதையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம சத்குரு கோயில் போயிட்டு மெயின் ரோட்டுக்கிட்ட வந்தாச்சு. இங்கிருந்து அவர் பிறந்து வளர்ந்த வீடை வந்து பார்க்கணும் அப்படின்னா இங்கிருந்து ரைட் சைடில் நம்ம போகணும். அது வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே ரைட் சைடில் நம்ம திருப்பணும் அப்படின்னா நம்ம நடந்து போகிற தூரத்துலேயே வந்து அவருடைய வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே ஒரு க்ரீன் கலரில் ரெண்டு போர்டு தெரியுது பாருங்கள். ஒரு பெரிய மரம் இருக்கும், அதுதான் வந்து ஒரு அடையாளம். நான் அந்த வீட்டுக்குள்ளேயே போய் காமிக்கிறேன், அந்த வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. நீங்கள் நேரில் வரும்போதும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த வீட்டில் தான் அவர் சின்ன வயசில் வந்து வளர்ந்தார். இங்கே ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரு லேண்ட்மார்க்கு. பழனிச்சாமிகள் பிறந்த வீடுன்னு இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. சரி, இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும், சச்சிதானந்தம் சத்குரு பழனிசாமி சுவாமிகள் பிறந்து வாழ்ந்த ஞானக்குடில். அதனுடைய என்ட்ரன்ஸ் வந்து இங்கே தான் இருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்காங்க. கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை. விசேஷ கால பூஜைகள் வந்து எப்பப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூசம், விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே வந்து அன்னதானம் பொறுத்த வரைக்கும் நாள்தோறும் உச்சிகால பூஜை முடிச்சதுக்கப்புறம் பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், அதாவது பதினொன்று டு பன்னெண்டு வரைக்கும் அன்னதானம் நடைபெறும். சிறப்பாக அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூச நாட்களில் காலை முதல் மாலை வரை அன்னதானம் நடைபெறும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே ஐயாவை வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் அப்படிங்கிறது என்னென்னன்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த ஐயா பிறந்து வாழ்ந்த ஞானக்குடில் இது வந்து ஒன்று. அப்புறம் பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி எதிர்ப்புறம் உள்ள உச்சிகாளியம்மன் கோவில், அப்புறம் பழனி பைபாஸ் சாலையில் இடும்பன் குளத்தில் இடும்பன் குளத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஐயா முக்தி பெற்ற இடம். அடுத்து வந்து கோம்பைப்பட்டி ஈஸ்வரன் தோட்டம் ஜக்கம்மாள் கோவில், மதுரை வில்லாபுரம் ஹவுசிங் போர்டில் இருக்கிற ஞான சபை, பச்சலநாயக்கன்பட்டியில் ரயில்வே கேட் அருகில் இருக்கக்கூடிய சர்க்குரு தபோவனம், அப்புறம் ஐயாவுடைய சமாதி. இதெல்லாம் வந்து ஐயாவை பார்த்து நம்ம வழிபட வேண்டிய ஸ்தலங்கள்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் வந்து அந்த சமாதிக்கு வந்து நம்ம போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அவருடைய குடிலுக்கு வந்து வந்திருக்கோம். அவர் பிறந்து வாழ்ந்த குடிலுக்கு அதை வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வெளியூர்லேருந்து வந்து வழிபாடு செய்ய முடியாத அன்பர்கள் இந்த வீடியோ மூலமாக வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்து அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு கூடம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் பேரை சாப்பிட்டுக்கிற மாதிரி. இங்கே வந்து ஐயா வந்து வாழ்ந்து வளர்ந்த இடம். ஓகேங்க, ஐயாவுடைய குடிலுக்கு வந்து இப்போ நம்ம வந்திருக்கோம். முருகன் ஸ்துதி வந்து இங்கே போட்டிருக்காங்க, அதை நீங்கள் பார்த்து ரீட் பண்ணிக்கோங்க. ஐயாவினுடைய ஃபோட்டோஸ் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி ஐயாவினுடைய சிலை வந்து இங்கே வச்சுருக்காங்க. அவருடைய கட்டில் வந்து இங்கே உள்ளே இருக்குது பாருங்கள். அவர் வந்து உபயோகப்படுத்தின கட்டில். ஐயாவினுடைய சிலை இங்கே வச்சு வழிபாடு செய்கிறாங்க. வீடியோவில் பார்த்து நீங்களும் வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்காக வந்து தீபாராதனை வந்து காட்ட போகிறார் ஐயா. மக்களே, நிறைய பேர் வந்து நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அதற்காக தான் நம்ம நேரில் போய் எஃபோர்ட் எடுத்து இந்த வீடியோ வந்து போடுறோம். அதனால் வந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இப்போது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஐயாவை வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் மனசில் நினச்சிட்டு கமெண்ட் பாக்ஸில் வைங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நம்புங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் நான் வரும்பொழுது இந்த சிலை வந்து இல்லாமல் இருந்தது. இப்போ ரீசெண்டாக தான் இந்த சிலை வந்து வச்சுருக்காங்க.
இங்கே அவருடைய வீடை வந்து நம்ம பார்த்து வழிபாடு பண்ணியாச்சு. இங்கே அவரை வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு நிறைய பக்த கோடி பெருமக்கள் வராங்க. இங்கே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தியான மண்டபம் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தியான மண்டபம் உண்மையிலேயே வந்து ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்குது. இங்கே வந்து அவருடைய சிலை வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம பார்த்து வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த தியான மண்டபம் பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா இங்கே ஆதி விநாயகர் கோவில் இருக்குது. ஆதி விநாயகரையும் வந்து நம்ம பார்த்து வழிபாடு பண்ணிக்கலாம். விநாயகர் பெருமானை பார்த்து வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த விநாயகர் கோவிலை சுற்றி முனிவர்கள் சித்தர்களுடைய சிலைகள் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ அடுத்து வந்து நம்ம தபோவனத்தை போய் பார்க்கலாம். இங்கே தூரத்தில் வந்து ஆயக்குடி ரயில்வே கேட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே ரயில்வே கேட் தெரியுதுங்களா? அந்த ரயில்வே கேட்லேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இங்கே டிவைடர் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? அந்த டிவைடருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த சத்குரு தபோவனம் அப்படிங்கிற பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சத்குரு தபோவனத்தில் வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட வேண்டி அவருடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய சொந்த இடத்த சாமிக்காக கோயிலாக வந்து கட்டியிருக்காரு. அதுதான் வந்து சத்குரு தபோவனம். வெளியில் நாங்கள் விசாரித்த வரைக்கும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் வந்து வெளியூரில் இல்லை வெளிநாட்டில் ஏதோ வேலை பார்க்குற ஒரு நபராக இருந்திருக்காரு. இவர் வந்து இடத்து பிரச்சனைகள் நிறைய நடந்திருக்கு. அதில் வந்து இந்த வெளியில் கோர்ட்டு கேஸுன்னு பார்த்து கரெக்டாக முடியாதப்போ இவர் வந்து சத்குரு சாமிகிட்ட வந்து வேண்டுதல் வச்சுருக்காரு. அவர்கிட்ட வேண்டி கொஞ்ச நாள்லேயே வந்து கேஸ் அவருக்கு சாதகமாக முடிஞ்சு நல்லபடியாக அந்த பிரச்சனைகள் வந்து முடிஞ்சதாக சொன்னாங்க. அதனால் அவருடைய நிறைய இடத்துல ஒரு பங்கு இடத்த வந்து சாமிக்காக கோயிலாக வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கோயில் கட்டி இங்கே வழிபாடு செய்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஜீவசமாதி வந்து இங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து கேட்டிருக்காரு. ஆனால் வந்து இங்கே அனுமதி வந்து கொடுக்கல. எதனால் அப்படின்னா, சுவாமிகள் வந்து உயிரோடு இருக்கும் பொழுது மோகன் அப்படிங்கிறவருடைய தோட்டத்தில் தான் வந்து ரொம்ப நாட்கள் வந்து வாழ்ந்தார். அவரை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடைக்கலம் கொடுத்தவர் வந்து மோகன் அவர் தான்.
அதனால் வந்து நாங்கள் தான் வந்து ஆரம்பத்துலேருந்து சாமி வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதனால் எங்களோட இடத்துக்கு வந்து எங்களோட இடத்துல தான் ஜீவசமாதி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜீவசமாதி பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு கோவில் கட்டி சாமிக்காக சிலை வச்சு வழிபாடு செய்கிறாங்க. உள்ளே போய் நான் சிலை எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன், அதையும் பார்க்கலாம் வாங்க. அவருடைய சிலையை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு பின்னாடி வந்து ஒரு தியான மண்டபம் வச்சுருக்காங்க. அதில் வந்து ரொம்ப சூப்பரான சிலைகள் வந்து ரெண்டு சிலை இருக்குது. அவருடைய சிலையை வந்து நம்ம நேரில் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும், பார்க்குறதுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுதான் வந்து அந்த தியான மண்டபம். உள்ளே போய் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் கணக்கன்பட்டி வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த சிலையை வந்து பார்க்கறதுக்கு அவர் நேரில் நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். அவர் உங்களுக்கு வந்து ஒரு அருள் கொடுத்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இருக்குது. இந்த தியான மண்டபம் வந்து ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே லாஸ்ட்டில் ஒரு சிலை இருக்கும். அப்படியே வந்து இந்த ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் நிற்கிற மாதிரியான ஒரு சிலை இருக்கும். பக்கத்தில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
நாம் இப்போது தியான மண்டபத்தை பார்த்துட்டு ஐயாவினுடைய பெரிய சிலையை வந்து பார்க்கலான்னு வந்திருக்கோம். கருவறைக்குள்ளே பெரிய சிலை வந்து இங்கே வச்சு வழிபாடு செய்கிறாங்க. ஜீவசமாதியில் வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்க, அவருடைய சமாதி மட்டும்தான் இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி சிலை வந்து கிடையாது. பட் வந்து இந்த இடத்துல தபோவனத்தில் இந்த மாதிரி பெரிய சிலை வந்து இங்கே வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. நீங்களும் வந்து இதை பாருங்கள். நீங்கள் கணக்கன்பட்டி போகும்போது வெறும் ஜீவசமாதி மட்டும் பார்த்துட்டு நீங்கள் ரிட்டன் ஊருக்கு போகாமல் இந்த வீடியோவில் காமிச்ச மூணு இடத்தையும் வந்து பாருங்கள். மூணுமே வந்து கணக்கன்பட்டி பழனிசாமி ஐயாவுடைய கோவில் தான், மூட்டை சுவாமிகள் அவருடைய கோவில் தான். அதனால் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்குள்ளேயே எப்படி இருக்குன்றதை நான் சுற்றி காமிச்சிட்றேன். ஏன்னா ஒரு இடத்த வந்து நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா டோட்டலாக அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்மளோட வீடியோவில் காமிக்கிறது தான் நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸை வந்து பார்த்துட்டு அந்தந்த இடம் எப்படி இருக்குது, அந்த டூரிஸ்ட் பிளேஸ் வந்து எப்படி இருக்குது, கோவில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வராது. எனக்கு தெரிஞ்சு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் ஐயாவுடைய பவர் வந்து ரொம்பவே அதிகம். நிறைய ஊர்கள்லேருந்து வராங்க. அதனால் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஒரு முறையாவது அவருடைய ஜீவசமாதிக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். சரி, இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற அடுத்த வேற ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Signing off Vijay Prabhakar. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நன்றி, வணக்கம்.